வணக்கம் நண்பர்களே, இன்று நம்முடன் பேசப்போவது உலகம் முழுக்க பெரிய நிறுவனங்களை அதிர்ச்சியடைய வைத்த ஒரு பாதுகாப்பு குறைபாடு பற்றியது. 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் பயன்படுத்தும் Oracle E-Business Suite என்ற மென்பொருளில் மிக ஆபத்தான Zero-Day Vulnerability ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. Zero-Day என்கிற சொல்லர்த்தம் என்ன தெரியுமா? அதாவது மென்பொருள் உருவாக்கும் நிறுவனம் கூட இன்னும் அறியாத நிலையில் ஹேக்கர்கள் அந்த குறைபாட்டை முதலில் கண்டுபிடித்து பயன்படுத்துவது. இதனால் பாதுகாப்பு அமைப்புகள் தற்காலிகமாக செயலிழந்துவிடும். இந்த சம்பவத்தில் Cl0p ransomware என்கிற பிரபலமான சைபர் குற்றக்குழு அந்த குறைபாட்டை பயன்படுத்தி பல பெரிய நிறுவனங்களின் கணினி அமைப்புகளில் புகுந்தது. அவர்கள் திருடிய தகவல்கள் ஊழியர்களின் சம்பள விவரங்கள், வணிக ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர் தகவல்கள் மற்றும் நிறுவனத்தின் நிதி ஆவணங்கள். இந்த தகவல்களை பயன்படுத்தி அந்த குழு நிறுவனங்களிடம் ரான்சம் எனப்படும் பெரும் தொகை கேட்டு மிரட்டியது. பல நிறுவனங்கள் சில மணி நேரங்களில் தங்கள் சர்வர்களை முழுமையாக நிறுத்தி விசாரணை செய்ய வேண்டிய நிலைக்கு வந்தன. இதையடுத்து Oracle நிறுவனம் மிக அவசரமாக ஒரு Critical Patch update வெளியிட்டது. அது 2025 அக்டோபர் 4ஆம் தேதி. அதன் மூலம் எல்லா நிறுவனங்களும் உடனடியாக அந்த பேட்சை நிறுவி பாதுகாப்பை மீட்டெடுக்குமாறு Oracle அறிவுறுத்தியது. இப்போதெல்லாம் நம்முடைய உலகம் முழுக்க இணையத்துடன் இணைந்திருப்பதால் ஒரு சிறிய மென்பொருள் குறைபாடே கூட பெரும் சேதத்தை ஏற்படுத்த முடியும். பொதுவாக நாம் நினைப்பது அது பெரிய நிறுவன பிரச்சனை, நம்மள பாதிக்காது என்பதாக இருக்கும். ஆனால் உண்மையில் இந்த மாதிரி தாக்குதல்கள் நம்முடைய தனிப்பட்ட தரவுகளையும் பாதிக்கக்கூடும். அதனால்தான் மென்பொருள்கள் எல்லாம் புதிய அப்டேட் உடனே நிறுவுவது, சந்தேகமான மின்னஞ்சல்கள் திறக்காமல் இருப்பது மற்றும் இரட்டை அடையாளச் சான்றிதழ் எனப்படும் டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் பயன்படுத்துவது போன்றவை இன்றைய டிஜிட்டல் உலகில் மிக முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கைகள். இந்த சம்பவம் நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி. பாதுகாப்பு குறைபாடு என்றால் அது மென்பொருள் பிரச்சனை மட்டுமில்லை, அது நம் நம்பிக்கையின் சோதனை கூட. ஆகையால் உங்களும் உங்கள் நிறுவனமும் இந்த அப்டேட்டுகளை தவறாமல் செய்யுங்கள், பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். அடுத்த வாரம் இதே மாதிரி இன்னொரு முக்கியமான சைபர் பாதுகாப்பு சம்பவம் பற்றி தெரிந்து கொள்ள நம்மை சேருங்கள். நன்றி. பாதுகாப்பாக இருங்கள், விழிப்பாக இருங்கள்.